உங்களுக்கு ஹவுசிங் லோன் இல்லாதால சொந்த வீடு இல்லையா? சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கா? செல்ஃப் எம்ப்ளாயாக இருக்கீங்களா? இப்போ கவலையை விடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக லோன் கிடைக்குங்க. உங்களுக்காகவே இப்போ வந்தாச்சு விபி ஸ்ரீ லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். ஆமாங்க, சென்னை மாதவரம் அடுத்த பெருங்காவூரில் அனைத்து வசதிகளும் கூடிய CMDA வீட்டு மனைகள், வீடு கட்டி குடியேறுவதற்கான அனைத்து வசதிகளும் கூடிய வீட்டு மனைகள், 20 ஏக்கரில் கேட்டட் கம்யூனிட்டி விழா வீட்டு மனைகள், 30 அடியில் சுத்தமான குடிநீர், அனைத்து தெருக்களிலும் மின் விளக்குகளுடன் கூடிய மின் கம்பங்கள் மற்றும் சிமெண்ட் சாலைகள், காம்பவுண்டை சுற்றிலும் 300க்கும் மேற்பட்ட வீடுகள், 24 மணி நேரமும் செக்யூரிட்டி சர்வீஸ், டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதிகள். கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து நாயர் வரை செல்லக்கூடிய பேருந்து 114G, mint பேருந்து நிலையத்திலிருந்து அருமந்தை வரை செல்லக்கூடிய பேருந்து 57C, 57G, பிராட்வேலிருந்து வழுத்தலம்பேடு வரை செல்லக்கூடிய 38G என்ற பேருந்து. நமது மனைப்பிரிவிலிருந்து அனைத்து பகுதிகளுக்கும் செல்வதற்கு 10 நிமிடங்களுக்கு ஒரு பேருந்து மற்றும் ஷேர் ஆட்டோ வசதிகள். அது மட்டும் இல்லைங்க, வண்டலூர் மீஞ்சூர் 400 அடி வெளிவட்ட சாலை 1.5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நமது மனைப்பிரிவிலிருந்து 10 நிமிடத்திற்கு மாதவரம் பேருந்து நிலையம், அதே 10 நிமிடத்தில் செங்குன்றம் பேருந்து நிலையம், 4 நிமிடத்தில் வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலை, அருகிலேயே ஸ்கூல் அண்ட் காலேஜ், 5 நிமிட தூரத்தில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி. உங்கள் சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தாலும் நீங்கள் எந்த வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நாங்கள் அனைத்து விதமான லோன் வசதிகளும் பண்ணி தந்துட்டுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, வெறும் ₹999 செலுத்தினா போதும், 100% பேங்க் லோன் பண்ணி தந்துட்டுருக்கோம். அப்புறம் என்ன கவலையை விடுங்க, உங்களுக்கான ஒரு வீடு இப்போது விபி ஸ்ரீ லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் அவங்களோட ஸ்ரீ சுபா அம்மன் நகர், சென்னை 103இல். இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கால் பண்ணுங்கள், சைட் விசிட் பண்ணுங்கள், ஃப்ளாட்டை புக் பண்ணுங்கள்.